இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
Ravi Colours kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
பிரெஞ்சு இந்திய நற்பணி இயக்க தலைவர் டி சிவராஜ் தலைமையில் காமராஜ் சாலையில் உள்ள தனியார் உணவகத்தில் நடைபெற்ற சிறப்பு மாநாட்டில் மீண்டும் பிரான்ஸ் நிர்வாகத்துடன் இந்திய அரசால் புதுச்சேரி பிரகடனம் செய்ய வேண்டும் என ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. காமராஜர் சாலையில் அமைந்துள்ள தனியார் உணவகத்தில் பிரெஞ்சு இந்திய நற்பணி இயக்கத்தின் சார்பில் சிறப்பு மாநாடு நடத்தப்பட்டது. காமராஜ் சாலையில் அமைந்துள்ள புத்துமாரியம்மன் கோவிலில் இயக்க தலைவர் டி சிவராஜ் தலைமையில் காலை பத்து மணி அளவில் சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டது. இயக்கத்தின் சிறப்பு தலைவர் நடேசன், பூபாலன், அருணகிரி, தம்பி ராஜேந்திரன், உதயகுமாரி, பாண்டுரங்கன் உட்பட இயக்கத்தின் நிர்வாகிகள், மாதர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள் உட்பட காரைக்கால் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். புத்துமாரியம்மன் கோவிலில் வழிபாட்டிற்கு பின்னர் காமராஜ் சாலை பெரியார் சிலை வழியாக மாநாடு நடைபெறும் தனியார் உணவகத்தின் கூட்ட அரங்கிற்கு பிரெஞ்சிந்திய இயக்கத்தினர் சென்றடைந்தனர். அங்கே அமைக்கப்பட்டிருந்த கம்பத்தில் தொழிலதிபர் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் மேலதாளங்கள் வாத்தியத்துடன் தேசிய கொடி ஏற்றப்பட்டன. இயக்கத்தின் பொதுச் செயலாளர் சதாசிவம் ரெட்டியார் அனைவரையும் வரவேற்று பேசினார். சிறப்பு அழைப்பாளராக தொழிலதிபர் தனசேகரன், புதுவை சிவம் அறக்கட்டளையின் தலைவர் சிவ இளங்கோ, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஹரிகிருஷ்ணன் அறக்கட்டளை தலைவர் ஹரி விஜய வீரன், பாகூர் வன்னிய சங்க தலைவர் வேணுகோபால் ஆகியோர் இந்தோ பிரான்ஸ் சரித்திரம் குறித்து பேசினர். நிகழ்ச்சியின் முடிவில் ராமு நன்றியுரை கூறினார். நடைபெற்ற மாநாட்டில் தனி மாநில அந்தஸ்து என்பது இந்தோ பிரான்ஸ் ஒப்பந்தத்திற்கு எதிரானதென்றும் இதனை வன்மையாக இந்த மாநாட்டில் கண்டிப்பதாகவும் மீண்டும் பிரான்ஸ் நிர்வாகத்துடன் இந்திய அரசால் புதுச்சேரி பிரகடனம் செய்ய வேண்டும் என ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.